ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அஷ்டோத்தரத்தில் 92வது திருநாமம் ஓம் ஸ்ரீ சாயி கல்யாண குணாய நமக என்பது. குணம் என்றால் பண்பு, கல்யாணம் என்றால் நல்லது, நன்மை என்று சொல்லலாம். நல்ல குணங்களை கொண்டவரை வணங்குகிறேன் என்பதுதான் இதற்கு பொருள். நல்லது என்பது ஒரே ஒரு வார்த்தையில் அடங்கிவிடாது. அழகானது, எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடியது, திறமையானது, புனிதமானது, லாபகரமானது, இவை எல்லாமே நன்மை என்ற அந்த வார்த்தைக்கு கீழே தான் வரும். பகவானிடம் இந்த அத்தனையும் அடங்கி இருப்பதை நாம் பார்க்க முடியும். அவருடைய அழகு என்பதை இதற்கு முன் வந்த ஒரு சுந்தர ரூபாய நமக என்பதிலே நாம் பார்த்து விட்டோம். அவர் தோற்றம் எவ்வளவு அழகு என்று. அதைவிட மிகவும் அழகு அவருடைய இந்த கல்யாண குணங்கள் அத்தனையிலுமே மிகவும் சிறப்பான குணம் எது என்றால் அன்பு. அவர் தன் பக்தர்களிடம் கொண்டிருக்கும் பிரேமை, அவர் பக்தர்களுக்கு காட்டும் அன்புதான் மிகவும் சிறப்பான கல்யாண குணம். ஒரு தாய்க்கு நிறைய குழந்தைகள் இருக்கலாம். அதில் ஆரோக்கியமான குழந்தையை, அழகான குழந்தையை, புத்திசாலியான குழந்தையை எல்லோரும் கொண்டாடுவார்கள். ஆனால் ஆரோக்கியம் சற்று குறைந்த குழந்தையை, அத்தனை அழகில்லாத குழந்தையை, நோய்வாய் புத்திசாலித்தனம் குறைந்த குழந்தையை எல்லோரும் கொண்டாட மாட்டார்கள். ஆனால் அந்த தாய் கைவிட்டு விட மாட்டாள். அந்த தாய்க்கு அந்த குழந்தை மீது சற்று அதிகப்படியாகவே பாசம் இருக்கும். மற்ற குழந்தைகளை விட இந்த குழந்தை மீது சற்று அதிகமாகவே பாசம் இருக்கும். அதே போலத்தான் பகவானின் அன்பும். அவர் எல்லோரிடமும் சமமாகத்தான் அன்பை சொரிவார். ஆனாலும் ஏழைகள், துன்பப்படுகிறவர்கள், பலவீனமானவர்கள், நோயுற்றவர்கள், இவர்கள் மீது பாபா செலுத்தும் அன்பு அதிகப்படியானது. அப்படிப்பட்டவரை வணங்குகிறேன். ஓம் ஸ்ரீ சாயி கல்யாண குணாய நமக.